வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனே சற்று பற்ற கருதாதோ. வட்ட புட்ப தளமீதே வைக்க தக்க திருபாதா கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் இணைந்தருட்பெறுவேனோ. இவமாமுகந்தன கிளையோனே இமவான் மடந்தையுட் தமிழ் பாலா செபமாலை தந்த சற்குருநாதா திருவாவினன் குடி பெருமாளே. செபமாலை தந்த சற்குருநாதா திருவாவினன் குடி பெருமாளே, திருவாவினன் குடி பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.